வணக்கம் அண்ட் welcome to arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், தமிழ்நாடை சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அடிக்கடி வந்து கைது செய்யப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு ஒன்றிய அரசு சார்பா என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோமா ஒண்ணுமே இல்லை. இந்த முதலமைச்சர் அவர்கள் பல கடிதங்களை வந்து போடுறாரு. அவர் கேட்கிற இன்னொரு கேள்வி என்னன்னா, தமிழ்நாடை சேர்ந்த மீனவர்கள் தானே இப்படி பண்றீங்க, மற்ற மாநிலங்களை சேர்ந்த மீனவர்களா இருந்தா இப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க, அவங்கள வந்து இந்திய மீனவர்கள் சொல்லி கோட் பண்றதும் இதை மட்டும் நம்ம ஆட்களை மட்டும் தமிழ்நாடு மீனவர்கள்னு கோட் பண்றதையும் பார்த்துட்டு வரோம். ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா கச்சத்தீவை நம்ம மீட்டே மீட்டெடுத்தாகணும் அப்படின்ட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாஜகவால் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, முதலமைச்சர் அவர்கள் இந்த கச்சத்தீவை வந்து ஒப்பந்தம் போடும் போதே இலங்கைக்கு வேணான்னு சொல்லி தான் வந்து எதிர்த்திருக்காரு. பட் பாஜக இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தீர்மானத்துக்கு உள்ள வானதி ஸ்ரீனிவாசன் வந்து அக்செப்டன்ஸ் கொடுத்திருக்காங்க, ஓகே ஒரு மனதார இதை ஏத்திருக்காங்க. ஆனா வெளியில வந்து இது ஒரு நாடகம்னு அண்ணாமலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
நாமளே பதவியில் இருக்காரா இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு. இருந்தாலும் அவர் வந்து பாஜக சார்பில் பேசுகிறார், ஓகே.
செல்லாது.
ஆனால் இந்த விவகாரத்தை பற்றி நாம் வந்து மீண்டும் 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 இதை ஒரு பேசுபொருளாகவே மாற்றுறது.
ம்.
அதாவது இந்திய அரசு பிராந்திய நலன் கருதி அல்லது இந்திய அரசு இந்த அவர்களுடைய அரசியலுக்காக சில முடிவுகளை எடுக்கும். அது வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவினுடைய அங்கமாக இருந்தாலும் அந்த இந்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கையில் இந்திய தமிழ்நாடு தலையிட முடியாது.
ம்.
அந்த வெளியுறவு கொள்கைக்காக சில முடிவுகள் எடுக்கும் பொழுது அது அந்தந்த மாநிலங்களை பாதிக்கக்கூடிய சிக்கலாக இருக்கும். இப்போ சைனா கூட வந்து ஒரு வெளியுறவு கொள்கையில் முடிவுனா அது லடாக் மாநிலத்திலே பாதிக்குது. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் பர்மாவுடன் சிக்கல் அப்படின்னா, மியான்மரோட சிக்கல் அப்படின்னா, அல்லது வெளியுறவு கொள்கை மாற்றம்னா அது அந்த பகுதியில் எல்லைப்புறத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மணிப்பூர் போன்ற பல்வேறு மாநிலங்களில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
அதே மாதிரி தான் வந்து இப்போ மேற்கு வங்காளத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அது பங்களாதேஷுடனான ஒரு உறவுகளை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ இங்கே வந்து இலங்கையில் வந்து இருக்கக்கூடிய அந்த கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு பகுதியை கொடுப்பது அப்படிங்கிறது இந்திரா காந்தி எடுத்த முடிவு. இந்திரா காந்தி எதற்காக அந்த முடிவை எடுத்தாங்க அப்படின்னா, அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய தென்கிழக்கே இலங்கையினுடைய தென்மேற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதி, அது அது வெட்ஜி பேங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு பகுதி இருக்குது.
ம்.
அந்த பகுதி வந்து இலங்கை அரசுக்கு சொந்தமாக இருக்கக்கூடியது. இலங்கை அரசுக்குடைய கடல் எல்லைகள் வந்து அவ்வளோ தூரம் நீண்டு இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து அந்த பகுதி வந்து இலங்கை அரசினுடைய பகுதியாக இருக்குது, ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருக்குது. அப்போ இலங்கை வந்து அதனுடைய கடல் ஆளுமையாக அந்த இடத்த வச்சிருக்கும் போது அன்றைக்கு வந்து உலகம் முழுக்க பனிப்போர் இருக்குது. சோவியத் ரஷ்யாவும் அமெரிக்காவும் வந்து உலகத்தை வந்து இரண்டு பெரிய சக்திகளாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா சோவியத் ரஷ்யாவுடன் ரொம்ப நெருக்கமான உறவுகளை கொண்டிருக்குது.
ம்.
ஆனால் ஸோ இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தற்சார்பு நாடாக இந்தியா வந்து இன்றைக்கி இருக்க மாதிரி ஒரு குளோபலைசேஷன் தாராள தாராளமய கொள்கைகளை எழுதி எடுத்துக்காம தற்சார்பு நாடாக இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது அமெரிக்கா இந்தியா மீதான பல்வேறு விஷயங்களை இந்தியாவுக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்கணும், இந்தியாவுக்குள்ள வந்து ஒரு உள்நாட்டு கலவரத்தை உருவாக்கணும், போரை உருவாக்கணும், பல்வேறு நடவடிக்கைகளை அதனுடைய உளவு பிரிவின் சிஐயின் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற ஒரு செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களை இலங்கை அரசினுடைய உதவியினுடன் ஒப்புதலுடன் அந்த வெஜ்ஜு பேங்க் பகுதியில் வந்து நிலைநிறுத்துவது, அதன் மூலமாக இந்தியாவை அச்சுறுத்துவது, இது வந்து அமெரிக்காவுடைய ஒரு திட்டம். ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து நேராக எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் வந்து ஒரு டியாகோ தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. அந்த டியாகோ தீவு வந்து அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அது அவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் இந்தியாவுடைய பறக்கக்கூடிய விமானங்களையோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ கேந்திரங்களையோ கண்காணிக்க முடியாது. ஆனால் இந்த வெஜ்ஜு பேங்கில் வந்து ஒரு ஒரு போர்க்கப்பலை நிப்பாட்டுது அப்படின்னா அதன் மூலமாக அதில் அதில் இருக்கக்கூடிய ராடார் கருவிகளை வைத்துக்கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்காணிக்க முடியுங்கிற ஒரு சூழல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்தி ஐந்தில் வந்து ஏற்படுது.
ம்.
அப்போ இந்திரா காந்தி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அதாவது இலங்கை அரசுடன் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்வது. அப்போ இலங்கை அரசு என்ன பண்ணுறதுன்னா, எங்களுடைய நிலப்பரப்பு, எங்களுடைய கடல் பரப்பு அல்லது எங்களுடைய தீவுகளில் ஒன்றை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், எங்களுக்கு இந்த வெட்ஜ் பேங்குடைய இதை வந்து எங்கள் கையில் கொடுத்துருங்க, நாங்கள் வந்து ஒரு ஒரு பகுதியை உங்களுக்கு கொடுக்குறோம், எங்களுக்கு ஒரு பகுதியை நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லி இந்திரா காந்தி தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார்.
ம். ம்.
தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்கல. இந்த கச்ச அது வரைக்கும் கச்சத்தீவு என்பது ராமநாதபுரம் மன்னர்களுடைய ஒரு அவருக்கு ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருந்தது சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு.
ம். ம்.
அதற்கு சுதந்திரம் கிடைத்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய மெட்ராஸ் பிரசிடென்சி ஒரு இடமா இருந்தது.
ஓகே.
தமிழ்நாடு மாநிலமாக மாறியதுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய ஒரு அங்கமாக தான் வந்து கச்சத்தீவு இருந்தது. தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் மீனவர்கள், மண்டபம் மீனவர்கள், இந்த பக்கம் இருக்கக்கூடிய தங்கச்சி மடம் போன்ற அந்த மா மாவட்டத்தினுடைய மீனவர்கள் போய் வலை காய போடக்கூடிய இடம். ஒரு மீன் பிடிச்சிட்டு படகுல ஏற்றிட்டு போகிறாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சின்ன ஒரு தீவு தான், அது ஒரு மூன்று நான்கு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவு தான் இருக்கும்.
ம்.
அதில் போய் வந்து வலையை காய போட்டுட்டு திரும்ப மீன் பிடிச்சிட்டு திரும்ப கரைக்கு வருவாங்க. இதுதான் வந்து அங்கே இருந்த பழக்கம்.
ம். ம்.
அதை வந்து அங்கே ஒரு அந்தோனியார் கோயில் வேறு இருக்குது. அந்த அந்தோனியார் கோயிலுக்கும் அந்த திருவிழா காலங்களில் போய்கிட்டு வர்றது உண்டு. அதே மாதிரி அங்கே அந்த பகுதியில் இலங்கையில் இருக்கக்கூடிய மன்னார் பகுதி மீனவர்களும் அந்த அந்தோனியார் கோயிலுக்கு வருவோம். ஆனால் அது இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக தான் இருந்தது. அப்போ இந்திரா காந்தி தன்னிச்சையாக ஒரு முடிவெடுக்கிறார் எழுபத்தஞ்சில்.
ம். ம்.
முடிவெடுத்து இந்த கச்சத்தீவை இலங்கையை கொடுத்துறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நான் அதுக்கு பதிலாக இந்த வெட்ஜி பேங்க் பகுதி கடல் பரப்பை வந்து இந்தியா கையை எடுத்துக்கிறது. அப்போ அமெரிக்காவினுடைய தலையீடு உள்ளே இருக்காது, அமெரிக்கா இந்தியாவை அச்சுறுத்த முடியாதுங்கிறதுக்காக ஒரு வெளியுறவு கொள்கை அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் திமுக அன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்குது, கடுமையாக இந்த இதை வந்து எதிர்க்கிறாங்க. நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கி எப்படி வந்து டீலிமிட்டேஷனுக்கு நம்மளுடைய முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டம் போடுறாரோ, எப்படி வந்து இதெல்லாம் பண்ணுறாரோ, அதே மாதிரி தான் அன்றைக்கு கலைஞரும் வந்து அனைத்து கட்சி கூட்டம்லாம் போட்டார்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அங்கம். நாளைக்கு வந்து இந்த பிரச்சனை வரும், நாளைக்கு அந்த பகுதியில் யார் போய் வந்து மீன் பிடிக்கிறது, கடல் எல்லை, இந்தியாவினுடைய கடல் எல்லை, தமிழ்நாட்டினுடைய கடல் எல்லை வந்து அதனுடைய இது சுருங்கிடும். அப்போ வந்து மீனவர்களுக்கான உரிமை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத வந்து கலைஞர் வந்து அன்னைக்கே யோசித்து இதற்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க கண்டன பொதுக்கூட்டங்களை திமுக சார்பில் நடத்துகிறாங்க.
ம், ம்.
அது போக இல்லாமல் வந்து தமிழ்நாடு அரசை கையில் வச்சிருக்கனால அனைத்து கட்சி கூட்டத்தை போடுறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தில் அன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் முதற்கொண்டு வந்து கையெழுத்து போட்டு போகிறாங்க.
ம்,
அதாவது த இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு வெளியுறவு கொள்கையின் ஒரு பேரை சொல்லி ஒரு காட்டிட்டு இருந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு ப அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை நீ கொண்டு போய் இன்னொரு நாட்டுக்கு கொடுக்குறீங்க, கொடுக்கக்கூடாது, இது மீனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி அன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் போடுறாங்க.
ம்.
அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இந்திரா காந்திக்கு எதிராகவே கையெழுத்து போட்டு போகிறாங்க. அந்த அளவு தான் அன்னைக்கு நடந்தது. அன்னைக்கு கையெழுத்து போடாத ஒரே ஒரு கட்சி அதிமுக மட்டும்தான். இன்னைக்கு சட்டசபையில் வாய்க்கிலேயே பேசுறாரு பார்த்தீங்களா இது எடப்பாடி பழனிசாமி.
ம், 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 ம். பசங்க.
இந்த இவருடைய தலைவர் எம்ஜிஆர் அன்னைக்கு இருக்கும்போது அந்த கட்சியினுடைய சார்பில் வந்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு கையெழுத்து போடலை, அனைத்து கட்சி கூட்டத்தில் கையெழுத்து போடாமல் போயிட்டாங்க. அரங்கநாயகன் எந்திரிச்சு போயிட்டாரு. இதுதான் நடந்தது. அப்போ கச்சத்தீவு கொடுத்ததுக்கான காரணங்கிறது இந்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கை. ஆனால் வந்து தமிழ்நாட்டிட்ட கலந்தாலோசிக்கவே இல்லை, தமிழ்நாட்டிட்ட கருத்து கேட்கவே இல்லை.
ம்.
அப்போதான் வந்து தமிழ்நாடு முழுக்க கூட்டம் போடுறாங்க, சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. தொடர்ந்து கச்சத்தீவு பிரச்சனை இருந்து இருந்துகிட்டே இருக்குது. அதற்கு பிறகு இலங்கை உள்நாட்டு பிரச்சனை வருது. உள்நாட்டு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் மிக நிலைமை மோசமாக மாறுது. அதற்கப்புறம் மீனவர்களை சுட ஆரம்பிக்கிறாங்க அவங்க.
ம், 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 ம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்சி கொண்டு போய் படகைக்கு வந்து பறிமுதல் பண்ணிக்கிட்டு மீனவர்களை மட்டும் திரும்ப கொடுக்குறாங்க. படகுகள் போயிடுது. ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் மதிப்புள்ள படகுகளை வந்து பிடிங்க வச்சு அவர்கள் வந்து அங்கே ஏலம் விடுறாங்க.
ம்.
இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்குது. இப்போ வந்து இப்போ மோடி வந்து புதிய அரசு அங்கே அமைஞ்சிருக்கு. இலங்கைக்கு வந்து மோடியினுடைய பயணம் மேற்கொள்ள போகிறாரு. அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவுக்கு மீட்டு கொடுங்க, இவ்வளோ இவ்வளோ நாள் இல்லாத ஒரு விஷயமா வந்து நீங்கள் போய் பேசுங்க.
சூப்பர். ம்.
நீங்கள் இப்போ ஏன்னா இன்றைக்கி அமெரிக்காவும் கிடையாது, சைனாவும் கிடையாது, யாருமே உங்களுக்கு அச்சுறுத்தல் கிடையாது.
ம், ம், ம்.
உலகம் முழுக்கவே வர்த்தகமயமாயிருச்சு.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைச்சிக்கிட்டா வர்த்தகம் பாதிக்குங்கிற நிலைமையான இருக்குது.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பேசி மீண்டும் கச்சத்தீவை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பெற்றுக் கொடுங்க, இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த தீர்மானத்தினுடைய விஷயம். ஏன்னா இதன் காரணமாக பாதிக்கப்படக்கூடிய தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம், ம்.
நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. இதே குஜராத் மீனவர்களை பாகிஸ்தான் பிடிச்சி வச்சா பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளை கூட நீங்கள் வந்து சிறையிலேருந்து விடுவித்து அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது.
ம், ம்.
குஜராத் மீனவர்கள் கட்சி பகுதியில் போய் பிடிக்கிறாங்க. அதில் போய் பாகிஸ்தானுக்குள்ள எல்லைக்குள்ளே போயிட்டாங்கன்னா பாகிஸ்தான் அரசு பிடிச்சி வச்சுட்டாங்கன்னா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியாவது அவங்களை மீட்டெடுத்துட்டு வர்றீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கவனம் செலுத்தும் போது தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது ஏன் இப்படி அக்கறை இல்லாமல் இருக்கீங்கன்னா இதனுடைய இது.
ம்.
இதில் வந்து வானதி சீனிவாசன் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, திமுகவை குறை சொல்வதற்கு யாருக்குமே அருகதை கிடையாது.
ம். ம், ம்.
இந்திரா காந்தி அன்னைக்கு எடுத்த நடவடிக்கை கூட இந்தியாவுடைய நலனுக்காக தான் எடுத்தாங்க. அவங்க ஏதோ இந்த இலங்கையை கொடுக்கணுங்கிறதுக்காக இல்லை. இலங்கைக்கு வந்து ஒரு டீலிங் பேசும்போது ஏதாவது ஒன்று ஒரு நிலப்பகுதியை கொடுக்கணும், ஏன்னா அவங்களுடைய ஒரு பகுதியை நம்ம எடுக்கும்போது கொடுத்தாதான் வந்து நாளைக்கு வந்து ஒரு ஐநா சபையில எங்கே ஒரு பேசு ஒரு பேசு பொருளாக மாறும்போது அது நிலைக்கும் அப்படிங்கிறத அவங்க பண்ணாங்க. ஆனால் அதை திமுக அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம், போராட்டம் எல்லாம் பண்ணாங்க எமர்ஜென்சி பீரியடில்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஆதரவு தெரிவி எல்லாம் செஞ்சாங்க.
நாடாளுமன்றத்துல கூட அது தாக்கல் செய்யாம கொண்டு வந்திருந்தாங்க.
நான் எதிர்ப்பு தெரிவித்த ஒரே கட்சி, அதாவது அதுக்கு ஆதரவு தெரிவித்த ஒரே கட்சி அதிமுக மட்டும்தான்.
ம். ம்.
அதனால் அதை பேசுவதற்கான எந்த தகுதியும் அவங்களுக்கு கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தீர்மானம் கூட வந்து முதலமைச்சர் வந்து கொண்டு வந்த இந்த தீர்மானம் வந்து பிரதமர் அங்கே போகிறாரு, போகும்பொழுது இதை பேசுங்க.
ம். ம். பேசணும்.
ஏன்னா இலங்கை இருக்கக்கூடிய நிலைமைக்கு இந்தியாவை சார்ந்து.
பிரதமரை சந்திக்கிறதுக்கும் வந்து அ, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
ஆமாம், இப்போ இன்னைக்கு இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பஸ்ஸுலலாம் வந்து சைன சீன எழுத்துக்கள் போட்டிருக்காங்க. இப்போ எப்படி வந்து திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் ஸ்டிக்கரில் வந்து ஹிந்தியிலேயோ மற்ற மொழியில எழுதி ஒட்டி தொழிலாளர்களுக்கு தெரியட்டுங்கிறதுக்காக எழுதியிருக்காங்க இல்லையா?
ம். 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 ம்.
நம்பரை கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. அப்படி நிலைமை இருக்குதோ அதே மாதிரியான நிலைமை தான் வந்து இலங்கையில் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸில் வந்து சீன எழுத்துக்களை எழுதி வச்சிருக்காங்க.
இலங்கையில.
அந்த அளவுக்கு அங்கே வந்து சீனாவுடைய ஆதிக்கம்லாம் இருக்குது. அதெல்லாம் குறைக்கணுங்கிறதுக்காக இவங்க போகிறாங்க. இலங்கையும் வந்து பெரும்பாலும் இந்தியாவை சார்ந்து தான் இருக்குது. அரசியல் ரீதியாக, இராணுவ ரீதியாக, உதவி மற்ற எல்லா வகையிலும் சார்ந்து தான் இருக்குது, நிதி நிதி அடிப்படையில்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இவர் பேசிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய தீர்மானத்தினுடைய அடிப்படை நோக்கம். இதை வந்து அவங்க வந்து பாஜகவினுடைய தலைமை இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து மோடிக்கு சொல்லி இதை பண்ணீங்கன்னா அவங்க நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
நல்ல பேர் கிடைக்கும்னு சொன்னாலே அவங்க பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும்.
சார், அதே மாதிரி வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வந்து ஒரு நாடாளுமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ எதிர்ப்புகள், எல்லா எதிர்கட்சியுமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா இந்த நாடாளுமன்றத்திலேயே புது நாடாளுமன்றத்துடைய இடத்த கூட வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்னு சொல்லிடுவீங்க அப்படின்ட்டு ஆணவத்தோட பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு, இதுக்கு எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. வேணான்னு சொல்லிட்டு இருக்கோம், பட் இதுதான் வேணும்னு நிக்கிறாங்கன்னும் பொழுது ஏன் அப்படின்றது.
இல்லை, அதுதான் அந்த வக்ஃபு வரி தொடர்பாக நம்ம மீண்டும் மீண்டும் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டாங்க.
ம், ம்.
தெரிவித்தாலும் பல்வேறு சட்டங்களையும் இவங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும்னா இது போன்ற ஒரு ஜனநாயக சர்வாதிகாரத்தை உள்ள ஒரு அரசை நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது.
ம்.
ரொம்ப தெளிவாக அவங்க பண்ணுறாங்க. டீலிமிட்டேஷன் பண்ணும்போது கூட என்ன பண்ண போகிறாங்க, ஒரு சர்வாதிகார ஆட்சியை ஜனநாயக ரீதியாக எப்படி ஆட்சி பண்ணுவது? இப்போ சர்வாதிகாரம்னு என்னென்னா, திடீர்னு ஒரு இராணுவ புரட்சி நடக்கும், பிரதமரை ஜெ ஜெயிலில் அடைச்சிருவாங்க, எதிர்கட்சி தலைவரை ஜெயிலில் அடைச்சிருவாங்க, உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைவர் ஜெயிலில் அடைச்சிருவாங்க, அந்த இராணுவ தளபதியை கைப்பற்றிக்குவார், இராணுவ ஆட்சி நடக்கும்.
ம்.
இதுதான் வந்து நடைமுறை. அந்த இராணுவ தளபதி ரொம்ப இதாக இருப்பார், வசதியாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். ஒரு கட்டத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் அவரே மனசு இறங்கி தேர்தல் நடத்துவார். இதெல்லாம் பக்கத்து நாடுகள்லாம் பார்க்குறோம். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் நடக்க போகுது. அதை வந்து ஜனநாயக ரீதியாக மற்ற நாடுகள்லாம் பார்த்தா மோடிக்கு பயங்கரமான ஆதரவு காட்டுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த டீலிமிட்டேஷனே கொண்டு வர்றாங்க.
ம், ம், ம். ம், ம். ம்,
இது அடிப்படையில் வந்து மோடிக்கு வந்து அதிகமாக மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வச்சுட்டாங்க.
ம்.
அப்போ அவர் வந்து சும்மாலாம் வந்து இது பண்ணலை, வாக்குகள் பெற்று தான் வந்து நிற்கிறாருங்கிற மாதிரி ஒரு காட்டணும். அல்லது மோடி இடத்துல வந்து இன்னொரு பாஜக காரங்க கூட வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, ரிட்டையர்மெண்ட் நேரம் அறிவிக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து வரும்போது பாஜகவினுடைய ஆட்சி நடக்குது அப்படின்னா அந்த அதுக்கான காரணமாக இவர்கள் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் முன்கூட்டி கண்டு கண்டறிஞ்சு தான் திமுக வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்கு. ஆனால் இதுதான் வந்து ஒரு சூழலில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா அமித்ஷா வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு. சிஏஏ சட்டத்தில் வந்து இலங்கை தமிழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வந்து கொஞ்சம் விடுப்பு கொடுத்து தான் வந்து விலக்களிக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து யார் வேணாலும் வந்து இங்கே வந்து இது பண்ணுறதுன்னா மடமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து ஒரு சட்டத்தை வந்து சில நாட்கள் முன்பாக கொண்டு வந்தார் அமித்ஷா.
ம். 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 எஸ்.
அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மக்கள் விரோத சட்டங்களை, ஜனநாயக விரோத சட்டங்களை கொண்டு வரதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இவர்களுடைய வேகம் எதை தெரியுதுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆட்சி முடிய போகும்போது இடபிள்யூசியில் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு பதட்டம் உங்களுக்கு இருக்குது.
ம்.
அது ஏன்னு தான் நமக்கு வந்து பொலிட்டிக்கலாக இன்னும் புரியாமல் இருக்குது. இவ்வளோ விரைவாக அவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன?
ம்.
திரும்பி திரும்பி புதிய புதிய சட்டங்கள்லாம் அவங்க சார் சார்பான சட்டங்களை கொண்டு வராங்க. குறிப்பாக இந்த வக்பு சட்டமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ விமர்சனங்கள்.
ம்.
வக்பு வாரியத்தில் வந்து நீ எதுக்கு வந்து இப்படிலாம் ஆள போடுற, நீ வந்து மாநில அரசுகளுடைய கட்டுப்பாட்டிலேருந்து ஒன்றிய அரசு கட்டுப்பாடு கொண்டு போறியே, இதெல்லாம் ஏன் பண்ணுற அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட கேட்டால் கூட அது பதில் கிடையாது.
ம். ம்.
நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணி செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான செய்ய செய்ய செயல்கள் தான் ஒரு கட்சியை வந்து எங்கே வைக்குங்கிறது.
ம்.
இப்போ நம்ம பேசின கட்சத்தீவு போன்ற விஷயங்களே மாநில ஒரு தமிழ்நாடுகளுடைய குரலை வந்து கேட்காமல் காங்கிரஸ் செஞ்ச விஷயம்தான்.
ம். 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 ம்.
அதனுடைய பலனை வந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வந்து அனுபவிக்கிறதுனா காங்கிரஸை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க.
பார்த்துட்டு தான் இருக்கோம். ம். ம்.
அது வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், கட்சத்தீவாக இருக்கட்டும், பல்வேறு விவகாரங்களை நாங்கள் மோசமாக நடந்து கொண்டோம், அன்றைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தவறுன்னு சொல்லி இன்றைக்கி காங்கிரஸ்காரங்க பேசுகிறாங்க. அதை வந்து நாங்கள் மாற்றிக்கொள்கிறோங்கிறாங்க, நாங்கள் திமுகவினுடைய கருத்தை ஏற்கிறோம்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த நிலைமைக்கு வந்துருக்காங்கன்னா இது மாதிரியான ஒரு சூழல் அவங்க அவங்களுக்கும் ஏற்படும் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சார், உத்தரப்பிரதேசத்துல அவங்க யூஸ்வலா ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இஸ்லாமியர்களுடைய வீடா சின்னதா ஏதாவது பிரச்சனையா உடனே புல்டோசரை விட்டு அந்த வீட்டை வந்து இடிக்கணும் அப்படின்றத வந்து yogi adityanath வந்து பிரதானமா பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் அதுக்கு வந்து ஒரு பதில சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வீட்டெல்லாம் இடிச்சிங்களோ எல்லாத்துக்குமே பத்து லட்ச ரூபாய் வந்து மூன்று வாரத்துக்குள்ள நீங்க கொடுத்தே முடிக்கணும் அப்படின்ட்டு. இதை மட்டும் செஞ்சிருவாங்களா சார் அவங்க? உச்சநீதிமன்றம் சொன்னோன்னே கேட்டு செஞ்சிருவாங்களா அவங்க?
இல்லைங்க, இது
ஆனா வீட்டுடைய வேல்யூ என்னவா இருக்கும்? பத்து லட்சம் அப்படின்றது வந்து போதுமானதா இருக்குமா?
இல்லை, இதில் தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதியாக தான் கருதணும்.
ம்.
குறிப்பாக வந்து உச்சநீதிமன்றம் இப்பயாவது இதை பேசியிருக்கேன்னு நம்ம வந்து சந்தோஷப்படுறதா, அல்லது வந்து இப்போ இப்போ தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த புல்டோசரை வை புல்டோசர் பாபான்னு பேர் வச்சாங்க, புல்டோசரை பொம்மைகளை இது இதை தூக்கி கொண்டு ஜேசிபி பொம்மைகளை தூக்கிக்கிட்டு வாக்கு கேட்க போனாங்க.
அமித் அமெரிக்கால வந்து புல்டோசரை விட்டு வாங்கி கட்டிக்கிட்டாங்க.
அமெரிக்காவில் ஊர்வலம் விட்டு, ஆமாம் ஊர்வலம் விட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது.
ம்.
அதாவது புல்டோசருங்கிறது எது எதனுடைய குறியீடாக இருக்குதுன்னா, அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து ஒரு ஒரு குற்றவாளி வந்து இஸ்லாமியராக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர் வந்து ரிமாண்டாகி ஜெயிலுக்கு போகிறதுக்குள்ளேயே அவர் வீட்டை வந்து தரமட்டமாக்கிறது.
ம், ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதை வந்து மக்களை இன்னொரு பக்கம் வந்து ஒரு தரப்பை ரசிக்க வைக்கிறது. இவர் வந்து பயங்கரமான ஒரு எதையுமே வந்து அப்போ ஒரு ஈர ஒரு முன்னாள் எம்பி ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டார், லைவ்ல சுட்டுக் கொல்லப்பட்டார், பார்த்தோம் இல்லையா ஏஎன்ஐ செய்தியில்.
ம், ம். ம், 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 ம். எஸ்.
அந்த அவருடைய வீடுகளுக்கு அவர் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டு அண்ணனும் தம்பியும் கொல்ல கொலை செய்யப்படுறாங்க.
ம்.
குற்றவாளியை கைது செஞ்சு உள்ளே வைக்கிறாங்க. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போனவருடைய வீட்டை வந்து தரமட்டமாக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
இறமட்ட இறந்து போனவருடைய வீட்டை தரமட்டமாக்கி அவருடைய மகன்கள் வந்து என்கவுண்டர் பண்ணி அந்த மாதிரிலாம் வந்து சம்பவங்கள் நடந்தது. அங்கே அது வந்து இது ஒரு ஒரு பெரிய ஒரு அழித்தொழிப்புங்கிறது மாதிரி இது சுத்தமாக இன இதை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை வந்து அந்த அரசு செஞ்சிட்டே இருந்தாங்க.
ம், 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 ம்.
ஒரு சம்பவம் நம்ம கூட பேசணும். மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர் பாலியல் குற்றச்சாட்டில் கைதானவுடனே உடனே அவருடைய வீட்டை இடிச்சிட்டாங்க.
நிச்சயம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நிரபராதிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து வெளியே வந்திருக்கு.
பண்றதா.
அவர் வீட்டுக்கு வந்தால் தங்குறது கூட இடம் கிடையாது, ஒரு மரத்துக்கு கீழே தார்ப்பாயை கட்டி தங்கியிருக்காரு. இதுதான் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய நிலைமையாக இருக்குது.
ம், ம்.
ஒன்றிய இப்போ உச்சநீதிமன்றம் அப்படி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்குன்னா இது ஒரு அதுக்கு ஏதோ ஏதோ ஒரு ஒரு மனசாட்சி உறுத்தி இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
இருக்கு. ம். ம், ம், ம்.
ஆனால் வந்து இவர்களெல்லாம் பதில் சொல்லி தான் தரணும். நம்ம செய்யக்கூடிய எல்லா கொடுமைகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நாள் வந்து வரத்தான் போகுது. அது ஜனநாயக ரீதியாக அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரு நல்வாய்ப்பு. ஏன்னா இது வந்து ஒரு புரட்சிகர நாடு, ஒரு ஒரு எதிர் தரப்பில் வந்து ஒரு மாற்றம்லாம் வரப்போகுது, ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு மாற்றம் தான் வரப்போகுது.
ம், ம்.
ஆனாலும் கூட ஒரு பதில் சொல்லி தான் தீரணும்.
சார், தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பு பகிர்வுக்கான தொகையை வந்து ஜியோ கிட்ட இருந்து பிஎஸ்என்எல் பத்து வருஷமா வந்து வசூல் பண்ணாமலே இருக்காங்க. ஸோ இதனால ஆயிரத்து எழுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி வந்து ஒன்றிய அரசுக்கு நஷ்டமாயிருக்கு அப்படின்றாங்க. பிஎஸ்என்எல் ஏன் வந்து அதை கலெக்ட் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி. அஹ், ஒன்றிய அரசுக்கும் ஜியோக்குமே உண்டான ஒரு கனெக்ஷன் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. ஸோ இது என்ன இது குளறுபடி?
இந்தியா முழுவதும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட செல்போன் டவர்கள் வந்து பிஎஸ்என்எல் டவர்களை ஜியோ நிறுவனம் எடுத்து யூஸ் பண்ணாங்க.
ம், ம்.
காடுகளுக்குள்ளே போனால் கூட சரி, இப்போ மலைப்பாங்கான பகுதி எங்கேயுமே வந்து பிஎஸ்என்எல் வந்து கிடைக்கும் சிக்னல்.
ம், ம்.
அது போன்ற இடத்துல வந்து அதன் மூலமாக அவர்கள் வந்து அந்த இதெல்லாம் வாடகை எடுத்து இவங்களுடைய டிரான்ஸ்பாண்டர்ஸ் அதை நிறுவி இவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க இல்லையா?
ம்.
அதன் மூலமாக பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து லாபமாக சம்பாரிச்சாங்க. பல லட்சக்கணக்கான கோடின்னு வச்சுக்கிறேன். இந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து சம்பாதிச்சாங்க.
ம்.
ஆனால் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கூட வந்து கட்ட முடியாமல் வந்து போட்டிருக்காங்கன்னா வந்து அரசு நிறுவனத்தின் மீதான மதிப்பு வந்து உங்களுக்கு இவ்வளோதான்.
ம். ம்.
அதனுடைய உட்கட்டமைப்பை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழலில் தான் ரயில்வே நிலையங்களில் உள்ளக்கூடிய ரயில்வேக்காக எடுக்கப்பட்ட இடங்கள் மிகுதியாக இருந்துச்சுன்னா அதை வந்து ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு அம்பானிக்கு கொடுப்பதற்கான ஒரு எண்ணத்தோடு வந்து மோடி ஒரு திட்டத்தை ஆரம்பித்தார்.
ம். ம், ம், ம்.
அது கொஞ்சம் எதிர்ப்பு கிளம்பவும் கொஞ்சம் அமைதியாக இருக்கார், என்ன காரணம்னு தெரியல. அது வந்து இப்போ சென்னையில் வந்து இருக்கக்கூடிய பறக்கும் ரயில் போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் வந்து மால்ஸ் அவங்க அந்த ரிலையன்ஸனுடைய அந்த ரீட்டைல்ஸ் இது இருக்குல்ல, செயின் ஷாப்ஸு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கான ஒரு திட்டத்தோடய வந்து அவங்க செயல்பட ஆரம்பித்தாங்க.
ம், ம், ம். ம்.
இது மாதிரி இந்த அப்படி பேசும்போது தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் வந்து சொன்னார், அப்படின்னா நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களுக்கு வாடகை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் அதை அந்த திட்டத்தையே அமைதியாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அரசினுடைய உட்கட்டமைப்பை, இந்திய அரசினுடைய அரசு நிறுவனங்களுடைய உட்கட்டமைப்பெல்லாம் வந்து எடுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வோடஃபோனுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது கூடுதல் தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து கேள்வி கேட்பாரே இல்லாமல் இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணுறாங்க, ஒரு நிறுவனத்தை வாங்குவது அது சந்தை விலையை விட வந்து மார்க்கெட்டில் அதனுடைய பங்கு எவ்வளோ இருக்குதோ அதை விட கூடுதலாக ஒன்றும் ஒரு தொகையை கொடுத்து அதை வாங்குறீங்கன்னா எதுக்காக வாங்குறீங்க, இது யார் காசு, என்ன நடக்குது, இவ்வளோ கேள்விகள் நம்மகிட்ட மிச்சம் இருக்குது.
ம், ம். சார், இப்போ அண்ணாமலை வந்து எப்படியும் ஆஹ், தமிழ்நாடு பாஜக மாநில தலைவரா நீடிக்க போறதில்ல அப்படின்றது வந்து தெரிஞ்சு போச்சு. அது ஆனா அவர் வந்து அதெல்லாம் ஒரு வெங்காய பதவிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வேற பெருமையா. அப்ப அந்த வெங்காயமா தான் அவர் இத்தனை நாள் வந்து செயல்பட்டுட்டு இருந்தாரா அப்படின்ற மாதிரி தானே?
இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லி ஒரு பழைய இது இருக்கு தெரியுமா, ஒரு நரி வந்து திராட்சை பழத்துக்கு தவி தவி பார்த்து கிடைக்கலன்னொடனே சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு போச்சுன்னு சொல்லி ஒரு நீதி கதைகளை சொல்லுவாங்க.
எஸ். அந்த நரியே.
அது மாதிரி வந்து ஆடு,
ஓகே, அந்த ஆடே.
அந்த ஆடு அந்த நரிக்கு மேலே ஆடை வச்சுக்கோங்க.
அது.
ஏன்னா நரி வந்து பழம் சாப்பிடாது, ஆடு பழம் சாப்பிடும்.
<laughs>
அதனால் இந்த ஆடு ட்ரை பண்ணியிருக்கு, கிடைக்கல எங்கவும் புளிக்குதுன்ட்டு போயிடுச்சு போல்.
ம்.
அதாவது அவர் சொல்கிறாரு பாருங்க இந்த வீடியோவில், இந்த பதவிங்கிறது வந்து ஒரு வெங்காயம் மாதிரி, அதாவது பெரியாருடைய இது, அது பெரியார் சொல்லக்கூடிய வெங்காயம்ங்கிறது வந்து அது அது ஒரு ஒரு கட்டவிழ்ப்பு செயல்பாடுன்னு வச்சுங்களேன்.
ம். ஓகே. <laughs> ம், ம்.
பெரியார் வந்து என்னன்னா ஒரு அது என்ன அது கிடைக்குது வெங்காயம் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணுவார். இந்து மத புராண குப்பைகளை பேசும்போது அது கிடக்குது வெங்காயம் அப்படின்னு சொல்லணும்னா என்ன வெங்காயம் அப்படின்னா வெங்காயத்துக்குள்ள ஒன்றுமே கிடையாது, உரிக்க உரிக்க ஒன்றுமே இருக்காது, அதுக்குள்ள எதுவுமே இருக்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு குறியீடாக தான் பெரியார் பேசிக்கிட்டு இருந்தார்.
ம், ம். ம், ம், ம்.
பெரியாரை வந்து குறியீடு காட்டுற அளவுக்கு அண்ணாமலை டக்குன்னு ஒரே நாளில் திடீர்னு திராவிட மாடலுக்கு உள்ள வண்டியே அப்படிங்கிற மாதிரி திடீர்னு அவர் வந்து மாறிக்கிட்டாரு.
<laughs> ம்.
காரணம் வந்து பதவி போக போகுது. போனோடனே அதனால சொல்றாரு, இப்போ இதெல்லாம் பதவியெல்லாம் என்னங்க ஒரு மேட்ராங்க, அது அது வந்து ஒரு வெங்காயங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அதை விட கூடுதலாக வந்து நாம் யாரும் வம்பு தும்புக்கு போனோம், நான் உண்டு வேலை உண்டு, நான் கிராமத்தில் நான் ஒரு சின்னதாக ஒரு ச இது பண்ணுறேன், அங்கே போனேன் மாடு என்ன பார்த்தேன் வச்சேன்லாம் வந்து உருட்டிகிட்டு இருக்காரு.
ஓகே. ம், ம்,
ஏன்னா இவர் வந்து இவர் கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு அமைச்சர் பதவி கேட்குறாரு, வந்து ஒரு பதவி விட்டு தர தயார் நான். அவர் எடப்பாடி பழனிசாமி ஒரே இதாக சொல்லிட்டாரு, நான் வந்து அண்ணாமலையை தூக்கிங்க, நான் வந்து கூட்டணி சேர்ந்து நம்ம மொத்தமாக கவுந்து போகலாம், அது வரைக்கும் வந்து அண்ணாமலையோட கவுந்து கவுந்து போக முடியாது முடியாது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்கார்.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து இவர் அண்ணாமலையோட டிமாண்ட் என்னவாக இருக்குன்னா, எனக்கு வந்து ஒன்று மந்திரி மந்திரி பதவி கொடுங்க, மந்திரி பதவி கொடுத்து நல்லபடியாக என்னை அனுப்பி வைங்க அப்படிங்கிறது அவருடைய டிமாண்டாக இருக்குது. அதனுடைய இதுதான் வந்து நீங்கள் டோன் டவுன் பண்ணி அதை பதவி தலைவர் பதவியெல்லாம் என்ன அப்படிங்கிறது.
ம். போஸ்டர்லாம் வேற பார்க்க முடியுது சார், எங்களுக்கு அண்ணாமலை தான் வேண்டும், அதிமுக கூட்டணி வேண்டாம்.
ம் ஆனால் திமுக காரங்க கேட்டுட்டு இருக்காங்க, தயவு செய்து அண்ணாமலையை மாற்ற வேண்டாம் அவன். இன்னைக்கு பூரா வந்து திமுக காரங்க, நேற்றுலாம் வந்து அண்ணாமலை ஆர்மி கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து திமுக ஆர்மி, ஸ்டாலின் ஆர்மிலாம் வந்து களத்தில் இறங்கி தயவு செய்து கவர்னரையும் அண்ணாமலை வந்து மா மாற்றக்கூடாது, உங்களை கையெடுத்து கேட்டு கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம், ஏன்னா தயவு செய்து மாற்றாதீங்க, இவங்களை வச்சுதான் நாங்கள் இந்த இருபத்தாறு எலெக்ஷனே பிளான் பண்ணியிருக்கோம், இவங்க வாயை வச்சுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திமுகவினர் வந்து நக்கல் அடிச்சுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ம்.
ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய டேஸாக இருக்க கவுண்டரிங் தான் சொல்ல முடியும்.
ம்.
அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வரவங்க வந்து இன்னும் நல்லா ஃபன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
சார், தமிழ்நாடு அரசு சார்பாக கொண்டு வரப்பட்ட நான் முதல்வன் திட்டம் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா எல்லா துறையிலுமே வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டு தான் இருக்கு. அதிகமான செலவு பண்ணி படிக்கக்கூடிய கோர்ஸ் எல்லாத்தையுமே வந்து இலவசமா இது மூலமா படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஒரு இருநூத்தி அறுபத்தாறு பேருக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் ஜாப்ல வந்து அந்த தேர்வுல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு.
இந்த செய்தி நேற்று வெளியான நேற்று வெளியானதுலேருந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் கூட எழுதியிருந்தேன். இந்த மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான விஷயம்.
ம்.
கடந்த ஆண்டு தான் இது வந்து நடைமுறை இது கொண்டு வந்தாங்க இந்த விஷயத்தை.
கொண்டு வர ம்.
அதாவது ஆர்ஆர்பி, ரை ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, இந்த மாதிரி பேங்க்குக்கான எஸ்எஸ்பி தேர்வு, இந்த மாதிரி தேர்வுகளுக்கு உறைவிடத்தோடு, அதாவது என்னென்னா ஒரு என்ட்ரன்ஸ், இந்த நான் முதல்வன் இவங்க அமைப்புலேருந்து ஒரு என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க.
ம். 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 ஸ்டங்க்.
என்ட்ரன்ஸில் அவங்க பாஸ் ஆனவங்க இவங்களே வந்து ஹாஸ்டலில் தங்கி தங்கி படித்து, ஏன்னா வீட்டில் இருந்தால் பல சத்து ஒரு டிஸ்டர்பன்ஸு, உன்னை உன்னை கடைக்கு போக சொல்லுவாங்க, பல நிமிஷம் இருக்கும்.
ம். ம்.
நீ வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு தேர்வை எழுத போகிற, அதுக்கு நீ தகுதி பெற்றிருக்க அப்படிங்கும்போது ஒரு தகுதி, அந்த தகுதி தேர்வை வைத்து உள்ளே எடுத்து இவர்களை வந்து அதை தயார்படுத்துகிறாங்க.
ம்.
தயார்படுத்துறதுல இப்போ என்னென்னா பேங்க்குக்கு, எஸ்பிஐ பேங்க்குக்கு வைத்த தேர்வில் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது பேர் எழுதுறாங்க.
ம். அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ்.
அதாவது எழுபத்தி மூணு பர்சன்ட் எக்ஸாம் எழுதுனவங்கள எழுபத்தி மூணு பர்சன்ட் வந்து வெற்றி பெற்று உள்ளே போகிறாங்க. எழுபத்தி மூணு பேரும் வந்து நான் பிராமின்.
ஓகே, சூப்பர்.
ரொம்ப முக்கியமான செய்தி அதுதான்.
ம்.
கதறலுக்கு காலையிலேருந்து வந்து திட்டி, இதெல்லாம் ஒரு வேலையா, அரசுக்கு இதுதான் வேலையா, அரசுக்கு அதுதான் வேலையா, நீ என்னடா வந்து மற்றதுக்கெல்லாம் கொந்தளிக்க மாட்டாங்களே, இதுக்கு என்ன கத்தி.
ஓகே.
அப்பதான் அப்புறம் தான் பார்த்தேன், ஆஹா பேங்குக்கு போகிறாங்க, அதுவும் வந்து நேஷனல் பேங்குக்கு, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிக்கு உள்ளே போகிறாங்க.
ம்.
இவர்கள் போனாலே அவங்க கடுப்பாவாங்க.
அதுதான்.
இவர்களை உள்ள அனுப்பக்கூடிய வேலையை திமுக செய்யுது. திராவிட மாடல்னா இதுதான். நான் முதல்வன் ஸ்கீமில் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்கிறது தான். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களை தகுதி, திறன் மேம்பாடு, மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சு உள்ள அனுப்புறதுன்னு ஒன்று.
ம். ம்.
அதையும் தாண்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எழுத வச்சு உள்ளே கொண்டு போ, நீ இதுதானே வச்சுருக்க, நீ வடிகட்டுறதுக்கு, அதுலேயும் கூட வந்து நாங்கள் உள்ளே கொண்டு வரதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ரொம்ப சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் பண்ணியிருக்காங்க. வலிக்க வேண்டியவங்களுக்கு வலிக்குது, அதுதான் வந்து இங்கே ரொம்ப முக்கியமான க கருத்து.
ஓகே, சக்சஸ். திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேடை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.